நான் பிறந்தவுடனே என் தாயாராக விளங்கக்கூடிய குந்தமாதேவியானவள் வெட்கத்தால் தலை குனிந்தாள்.
உடனே ஏய்
எதற்காக?
எதற்காக
அரண்மனையில் இருந்து ஆற்றங்கரைக்கு வரும்போது ஏழு வயது கன்னிமங்கையாக வந்தோமே,
வந்தோமே,
பருவமங்கையாக இருக்கின்றோமே, கரத்திலே ஒரு குழந்தை இருக்கிறது.
இருக்கின்றோமே, ஏய்
இந்த குழந்தையோடு அரண்மனைக்கு சென்றால் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் நம்மை பார்த்து ஏளனமாக பேசுவார்கள், நகைப்பார்களே என்று வெட்கத்தால் தலை குனிந்தார்.
ஆ ஏய் ஆமா
அந்த நேரத்திலே சூரிய பகவானானவர் ஆகாய மார்க்கத்தில், ஏ பெண்ணே, உனக்கு இந்த சின்னஞ்சிறு குழந்தை தேவையா அல்லது பழைய வடிவமே வேண்டும் என்று கேட்க, அப்பொழுது என் தாயாராக விளங்கக்கூடிய குந்தமாதேவியானவள் அப்பொழுதே என்னை வெறுத்து விட்டார்.
தேவையா கேட்க ஆ வெறுத்து விட்டார்.
எப்படி தெரியுமா?
ஏன் ஏன் ஏ
சுவாமி, எனக்கு இந்த சின்னஞ்சிறு குழந்தை தேவை கிடையாது, பழைய வடிவமே வேண்டும் என்று கேட்க,
தேவை கிடையாது, பழைய வடிவமே வேண்டும் என்று கேட்க,
அப்பொழுது சூரிய பகவானானவர் ஒரு தங்கமயமான பேழை என்று சொல்லக்கூடிய பெட்டியினை வரவழைத்து
ஏய் வெட்டியை வரவழைத்து
அதனுள்ளே குந்தி அணிந்திருக்கக்கூடிய ஒரு முழ சீலையை கிழித்து அதன் உள்ளே பரப்பி குழந்தையாக இருந்த என்னை எடுத்து அந்த பெட்டியின் உள்ளே வைத்து முத்திரையிட்டு ஓடுகின்ற ஆற்றிலே விட்டு விட்டார்.
இழுத்து பரப்பி எடுத்து வைத்து முத்திரை
ஓடுகின்ற ஆற்றிலே விட்டு விட்டார்கள்.
விட்டு விட்டார்.
பிறகு பருவமங்கையாக இருந்த குந்தமாதேவி கன்னிமங்கை ஆக்கினார்.
ஏய் ஆமா,
தன்னுடைய கிரகம் போய் சேர்ந்து விட்டார்கள்.
கிரகம் சென்றார்.
பெட்டியானது அடித்துக் கொண்டு
ஆற்றிலே போகின்றது
அஸ்தினா நகர் எல்லை ஓரமாக போகிறது.
போகிறது.
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடியவன் யார்? திருதராட்டிர மன்னன்.
திருதராஷ்டிரர் திருதராஷ்டிரர்
அவருக்கு ரதமிடக்கூடியவன் ராதன்.
ரதை ராதன்.
அவன் மனைவி ராதை.
ஆமா,
இருவருமாக கங்கை ஆற்றை காண வந்த சமயத்திலே பெட்டி வருவதை பார்த்து ராதனானவன், ஏ ராதை, அதோ பார்த்தாயா,
ஏய் ஏய் அதை ஒரு பெட்டி ஒன்று ஆற்றிலே அடித்துக் கொண்டு வருகிறது.
ஒரு தங்கமயமான ஒரு பெட்டியானது மிதந்து கொண்டு வருகிறது என்று இருவருமாக சேர்ந்து அந்த பெட்டியை எடுத்து கரையின் மீது வைத்து முத்திரையை உடைத்தார்கள்.
ஆமா, சேர்ந்து எடுத்து வைத்து.